சாலை மறியல் போராட்டத்துக்கு பதில் இன்று மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என jactogeo அறிவிப்பு. கோரிக்கைகளை நிறைவேற்ற நான்கு வாரங்கள் வேண்டும் என்ற அரசின் கோரிக்கையை ஏற்க மறுப்பு.
மற்றபடி இந்த போராட்டம் என்பது தொடரும் என்றும், அது தற்செயல் விடுப்ப அனைவரும் அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர்கள், லட்சக்கணக்கான அரசு ஊழியர் ஆசிரியர்கள் கலந்து கொள்ளக்கூடிய தற்செயல் விடுப்பாகவும் மாவட்ட தலைநகரங்களிலே காலையிலே ஆர்ப்பாட்டமாகவும் இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலியமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் இன்று நடைபெறுகிறது தமிழக அமைச்சரவைக் கூட்டம். பட்ஜெட் கூட்டத்தொடர் தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என தகவல். சர்க்கரை, இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டோர் அதிக அளவில் மருந்துகள் வாங்க வேண்டியிருப்பதால் மலிவு விலையில் முதல்வர் மருந்தகம். ஆயிரம் மருந்தகங்களை தொடங்கி வைத்த பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச்சு.
நம்முடைய அரசு சாதாரண சாமானிய மக்களுக்கான அரசு என்பதற்கு அடையாளம்தான் இந்த முதல்வர் மருந்தக திட்டம்.
ஜெயலலிதாவின் பிறந்த நாளையொட்டி அவரது சிலைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மரியாதை. சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு கட்சி அலுவலகத்தில் மாவட்ட பொறுப்பாளர்களுடன் ஆலோசனை. ஜெயலலிதாவின் பிறந்த நாளை மகிழ்ச்சியாக கொண்டாட உள்ளூரில் பல நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு. மறைந்த நாளாக இருந்தால் சென்னை சென்றிருப்போம் என்றும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விளக்கம். சென்னை போயஸ் கார்டனில் ஜெயலலிதாவின் வேதா இல்லத்திற்கு சென்ற நடிகர் rajinikanth ஜெயலலிதாவின் உருவப்படத்திற்கு மரியாதை.
அவங்க இங்கே இல்லைன்னு சொன்னால் கூட அவங்க நினைவு எப்போவுமே எல்லார் மனதிலையும் இங்கே இருக்கும். இங்கே வந்து அவங்க வாழ்ந்த வீட்டில் ஒரு அஞ்சலி செலுத்தி அவங்களுடைய ஒரு இனிப்பான ஒரு சுவையான நினைவுகளோடு போயிட்டுருக்கேன்.
அசாமில் தேயிலை தோட்ட தொழில் தொடங்கி இருநூறு ஆண்டுகள் நிறைவு பெறுவதையொட்டி நடைபெற்ற பிரம்மாண்ட கலை நிகழ்ச்சி. ஒன்பதாயிரம் பேர் பங்கேற்ற நடன நிகழ்ச்சியை மேளமடித்து தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. விஜயலட்சுமி புகார் தொடர்பாக நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வளசரவாக்கம் காவலர்கள் சமன். வரும் இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து மணிக்கு நேரில் ஆஜராகுமாறு உத்தரவு. நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் காளியம்மாள் விலகல். தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் தனது பயணம் தொடரும் என்றும் அறிவிப்பு.
ஈஷா யோகா மைய சிவராத்திரி விழாவிற்கு தடையில்லை. எதிர்ப்பு தெரிவித்த மனுவை தள்ளுபடி செய்தது சென்னை உயர்நீதிமன்றம். கரூரில் பத்தாம் வகுப்பு மாணவியின் கழுத்தை அறுத்த பதினேழு வயது சிறுவன் கிண்டல் செய்ததால் தாக்கியதாக காவல்துறையினரிடம் வாக்குமூலம். தருமபுரி அருகே பட்டாசு குடோனில் பயங்கர வெடி விபத்து. மூன்று பெண்கள் உடல் சிதறி உயிரிழந்த சோகம். திருத்துறைப்பூண்டியில் மூன்று நாட்களாக நெல் மூட்டைகளுடன் நூற்றி ஐம்பது லாரிகள் காத்திருக்கும் விவகாரம். ரயில் மூலமாக தூத்துக்குடிக்கு அரவை பணிக்கு இன்று நெல் மூட்டைகள் அனுப்பி வைக்கப்படும் என திருவாரூர் ஆட்சியர் மோகனச்சந்திரன் நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுக்கு தகவல். புதுக்கோட்டை ஜகபர் அலி கொலை வழக்கில் கைதான ராசு ராமையாவின் கிரஷருக்கு சீல். நானூற்று தொன்னூறு டாரஸ் லாரிகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த குவாரி கற்களும் பறிமுதல். வரும் இருபத்தெட்டாம் தேதி தஞ்சாவூர், நாகை உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. நாளை தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யும். தெலங்கானாவில் சுரங்கத்தில் சிக்கிய எட்டு பேரை எந்த வகையிலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. நான்காவது நாளாக மீட்புப் பணிகள் நடைபெறும் நிலையில் அதிகாரிகள் தகவல். சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் வங்கதேசத்தை வீழ்த்தி அரையிறுதிக்கு முன்னேறியது நியூசிலாந்து. போட்டியை நடத்தும் பாகிஸ்தானின் வாய்ப்பும் பறிபோனது. உக்ரைனிலிருந்து ரஷ்ய படைகளை திரும்ப பெற வலியுறுத்தி ஐநாவில் தீர்மானம் நிறைவேற்றம். ரஷ்யாவிற்கு ஆதரவாக வாக்களித்த அமெரிக்கா. வணக்கம், இது பிரேக் ஃப்ரீ பிரைம் டைம். முழுமையான செய்திகளின் மூன்று மணி நேர அணிவகுப்பு. முதலில் சூப்பர் சிக்ஸ்டி. இன்றைய நாளில் அறிய வேண்டிய அத்தனை செய்திகளின் விறுவிறுப்பான தொகுப்பு. அமைச்சர்களுடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் உரிய உடன்பாடு ஏற்படாத நிலையில் திட்டமிட்டபடி போராட்டம் தொடரும் என அரசு ஊழியர் சங்க கூட்டமைப்பான jactogeo தெரிவித்துள்ளது.
கோரிக்கைகளை நிறைவேற்றுவது குறித்து முடிவெடுக்க அரசு அவகாசம் கோரியதை ஏற்காத jactogeo அமைப்பினர் மாவட்ட தலைநகரங்களில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக அறிவித்துள்ளனர். பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் செயல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பு, காலமுறை ஊதியம், பல்வேறு துறைகளில் முப்பது சதவீதத்திற்கு மேல் காலியாக உள்ள இடங்களை நிரப்ப வேண்டும் என்பன உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்ட கோரிக்கைகளை அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கூட்டமைப்பான jactogeo வலியுறுத்தி வருகிறது. இது தொடர்பாக கடந்த நான்காம் தேதி திருச்சியில் நடைபெற்ற மாநில அளவிலான கூட்டத்தில் தங்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என அறிவித்திருந்தது. அதன்படி கடந்த பதினான்காம் தேதி தமிழ்நாடு முழுவதும் வட்ட அளவில் jactogeo அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக வேலை நிறுத்தமும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் சாலை மறியல் போராட்டமும் நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகள் குறித்து சங்க நிர்வாகிகளுடன் ஏவாவேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ், கயல்விழி ஆகிய அமைச்சர்கள் அடங்கிய குழு பேச்சுவார்த்தை நடத்தும் என முதலமைச்சர் அறிவித்திருந்தார்.
அதற்கேற்ப சென்னை தலைமைச் செயலகத்தில் jactogeo நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் குழு ஆலோசனை நடத்தியது. அப்போது தங்கள் கோரிக்கைகள் அடங்கிய கடிதத்தை jactogeo அமைப்பினர் வழங்கினர். அதன் தொடர்ச்சியாக நேற்றிரவு எட்டு மணிக்கு தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் குறித்து அமைச்சர்கள் குழு நேரில் எடுத்துரைத்தனர். முதலமைச்சருடனான நாற்பத்தி ஐந்து நிமிட ஆலோசனையை தொடர்ந்து jactogeo நிர்வாகிகளுடன் அமைச்சர்கள் குழு மீண்டும் ஆலோசனை நடத்தியது. இந்நிலையில் சாலை மறியல் போராட்ட அறிவிப்பை கைவிடுவதாக jactogeo அமைப்பினர் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு அரசுடனான நீண்ட நேர பேச்சுவார்த்தைக்கு பிறகு சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த jactogeo நிர்வாகிகள் சாலை மறியலுக்கு பதிலாக தற்செயல் விடுப்பு எடுத்து போராட்டம் நடத்த இருப்பதாக கூறினார்.
உடனே உங்களுடைய போராட்டங்களை தள்ளி வைக்க வேண்டும், எங்களுக்கு கால அவகாசம் ஒரு நான்கு வாரங்கள் தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தற்செயல் விடுப்பாகவும் மாவட்ட தலைநகரங்களிலே காலையிலே ஆர்ப்பாட்டமாகவும் இந்த போராட்டம் நடைபெறும் என்பதை இதன் மூலியமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவகாசம் கேட்டிருக்க அடிப்படையில் நாங்கள் எங்கள் போராட்டத்தையும் ஊழியர் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய அவசியம் இருக்குது என்ற அடிப்படையில், ஊழியருடைய உணர்வுக்கும் மதிப்பளிக்க வேண்டிய தேவை இருக்குது என்ற அடிப்படையிலும் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்து செல்கின்றோம்.
இந்த போராட்டத்தில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள சுமார் பதினோரு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்தனர்.
jactogeo அமைப்பினர் எந்தவித போராட்டங்களையும் மறு விசாரணை வரும் வரை நடத்தக்கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி செவ்வாய்க்கிழமை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடப் போவதாக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பான jactogeo அமைப்பு அறிவித்திருந்தது. இதற்கு தடை விதிக்க கோரி திருச்செந்தூரைச் சேர்ந்த ராம்குமார் ஆதித்யன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் நிஷா பானு, ஸ்ரீமதி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கை தொடர்பாக நான்கு அமைச்சர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டு பேச்சுவார்த்தை தொடங்கியுள்ளதாக அரசு தரப்பில் விவரிக்கப்பட்டது. இதனையடுத்து வழக்கு விசாரணையை நான்கு வாரங்களுக்கு ஒத்திவைத்த நீதிபதிகள் அதுவரை சாலை மறியல், ஆர்ப்பாட்டம், பணி புறக்கணிப்பு உள்ளிட்ட எந்தவித போராட்டங்களிலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ஈடுபடக்கூடாது என்று தடை விதித்தனர். மேலும் பேச்சுவார்த்தையில் எடுக்கப்படும் முடிவுகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யவும் தமிழ்நாடு அரசுக்கு உத்தரவிட்டனர்.
எளிய மக்களின் மருத்துவ சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்பட்டிருப்பதாக முதல்வர் கூறினார்.
கல்வியும் மருத்துவமும் தான் திமுக அரசின் இரு கண்கள் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்தார். பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் மருந்துகள் கிடைக்கும் வகையில் முதல்வர் மருந்தகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி முதல் கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள ஆயிரம் முதல்வர் மருந்தகங்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையிலிருந்து காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார்.
இந்த நிகழ்ச்சியில் பேசிய முதலமைச்சர், எளிய மக்களின் மருத்துவ சுமையை குறைக்க வேண்டும் என்பதற்காக இந்த மருந்தகங்கள் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
கல்வியும் மருத்துவமும் தான் நம்மோட திராவிட மாடல் அரசினுடைய இரு கண்களாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. நம்முடைய அரசு சாதாரண சாமானிய மக்களுக்கான அரசு என்பதற்கு அடையாளம்தான் இந்த முதல்வர் மருந்தக திட்டம்.
முன்னதாக பாண்டி பஜாரில் அமைக்கப்பட்டுள்ள முதல்வர் மருந்தகத்தில் மருந்து விற்பனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மேலும் முதல்வர் மருந்தகத்தையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். முதல்வர் மருந்தகங்களால் நீரிழிவு, ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மருந்து செலவு எழுபத்தைந்து விழுக்காடு வரை குறையும் என்று மருந்தகங்கள் தொடங்கியிருக்கும் தொழில் முனைவோர் தெரிவித்துள்ளனர்.
Thirty to seventy five percent discount கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாள் வந்து மெடிசன் எடுத்துட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். சுகர் டேப்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவன் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது சார். பிபி டேப்லெட்டும் வந்து நைன்டீன்லாம் இருக்குது. அட்டார்வாஸ்டின்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டீன், ஒரு ஸ்ட்ரிப் பார்த்தீங்கன்னா நைன்டீனில் தான் இருக்குது ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து பிபி பேஷண்ட்டுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இரண்டாயிரம் ரூபாய் மருந்து செலவு ஆன இடத்தில் இனிமேல் முன்னூறு நானூறு ரூபாய் மட்டுமே செலவாகும் என்றும் தொழில் முனைவோர் தெரிவித்தனர்.
இப்போ மற்ற மெடிக்கலில் ஒரு சுகர் டேப்லெட் எடுத்தோம்னா நூற்றி பத்து ரூபானா, நம்மளோட மெடிக்கலில் ஒரு நாற்பது ரூபா, முப்பது ரூபா அந்த மாதிரி குறைந்த விலையில இருக்குது. இதால் மக்களுக்கு ரொம்ப பயன்பாடு உள்ளது. மாதம் அவங்களுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு வந்தால் இதில் வெறும் முந்நூறு நானூறு ரூபாய்க்கே அவங்களுக்கு அந்த செலவு போயிடும்.
முதல்வர் மருந்தகங்களால் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுவார்கள் என்றும் பலர் தெரிவித்தனர்.